சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நொடி நீ இதை கேட்டுக்கொண்டிருந்தால் நீதான் அதிர்ஷ்டசாலி குழந்தை. இன்னும் கொஞ்ச நேரங்களில் உன் மனம் சந்தோஷம் அடையும்படி மிக பெரிய நல்ல செய்தி உன் செவியை வந்தடையும். அதை கேட்டதும் உன் மனதில் முழு நம்பிக்கை பிறக்கப்படும். உன் வேண்டுதல் நிறைவேறியது போல நீ உணர்வாய். உண்மையும் அதுதான். விடியும் விடியல் உன்னுடையதாக இருக்கப் போகிறது. என் வாழ்க்கை ஏற்றம் இருக்குமாகவும் என் சந்தோஷம் நிலையாக இருக்கவில்லை என்றும் கவலை கொண்டு உள்ளாய். அப்படி இருக்கையில் கவலைப்படாதே. வாழ்க்கையின் நிலையானது என்று எதுவும் இல்லை. பிறகு எப்படி உன் கவலை மட்டும் நிரந்தரமாக இருக்க முடியும்? நீயும் ஒவ்வொரு நாள் விடியலிலும் உன் பிரச்சனைகள் கவலைகள் முடிந்துவிடும் என்று சந்தோஷத்துடன் இருந்திருப்பாய். இன்றாவது யாராவது ஒருவர் மூலமாவது தீர்வு கிடைத்துவிடும், இதற்கு நிரந்தர தீர்வு கிடைத்துவிடும் என்று நீ அனுதினமும் எதிர்பார்க்கிறாய். நீ படும் பாட்டையும் உன் மனம் நிம்மதியை தேடி ஓடிக்கொண்டிருப்பதையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். இது எதுவும் வீணாக போய்விடாது. நீ கவலை கொள்ளாதே. உன் வாழ்வில் நிரந்தர தீர்வை உன் சாயப்பா காண்பிக்கப் போகிறேன். உன் கைகளை பிடித்து வெற்றி என்னும் பாதையில் கூட்டிச் செல்வேன். நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் இருப்பேனா குழந்தையே? உனக்கான நல்ல விஷயம் உன்னை தேடி வரப்போகிறது. நீ என் மீது நம்பிக்கை இல்லாமல் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன் சாயப்பாவால் அனைத்தும் உனக்கு நிறைவேறும். ஒவ்வொரு முறை நீ சாயப்பா என்று மனதார என்னை அழைக்கிறாய் அல்லவா? பின்பு எப்படி நான் உன்னை மறப்பேன்? நீ என்னை வெறுத்தாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன். உன்னுடன் இருந்து உன் கஷ்டங்களை நீக்குவேன். நீ கேட்கும் செய்தி உன் மனம் குளிரப் போகிறது. அந்த செய்தியை நான் கொண்டு வருபவர் யார் தெரியுமா? உன் வாழ்வில் மிகவும் முக்கியமான ஒரு நபர். அவர் கொண்டு வரும் மங்கள செய்தியை நீ வேண்டாம் என்று மட்டும் கூறிவிடாதே. அதை மனதார ஏற்றுக்கொள். அது உன் வாழ்க்கைக்கு உகந்ததாக இருக்கும். நீ மற்றற்ற மகிழ்ச்சியில் அந்த வாழ்க்கையில் பெறுவாய். அதை வேண்டாம் என்று உதறிவிடாதே. இத்தனை நாட்கள் கழித்து என் குழந்தையின் முகத்தில் நான் பார்க்க போகிறேன். உன் முகமும் உன் உள்ளமும் சந்தோஷத்தில் மலரப்போகிறது. எனக்கு நீ நன்றியும் கூறுவாய். உன் முகத்தில் புன்னகையை காண்பதே உன் சாயப்பாவின் ஆசையும் கூட. வரும் மங்கள செய்தியை மட்டும் நீ வேண்டாம் என்று கூறிவிடாதே. நான் இருக்கிறேன், அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன். உனக்கு நல்ல வாழ்க்கையை தான் நான் தருவேன். கலங்காதே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.